வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம வீடியோவில் 3 சன மாடு விற்பனை போடுறேன். 3 சன மாடுமே தெளிவாக நேற்று போட்ட மாடு இது, இதெல்லாம் நேற்று செக் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்து செக் பண்ணி தெளிவாக கேட்டாச்சு. எல்லாமே 7 மாதத்துக்கு மேலே மாடு. ரெண்டாம் நீத்த மாடு நல்லா பெருவெட்டுங்க. 10 10 கரை கண்ணு போட்டா. இப்போ 7 மாதம் தாண்டி கறவை விட்டாங்க. லேசாக நடக்கையில் பார்த்தீங்கன்னா ஏய், ஒரு கால் லைட்டாக சுண்டு கால் மாதிரி விக்கி. அது வெள்ளை கவனமாக பார்த்தா தான் தெரியும். ஏ நடந்துங்க. ஒன்றும் அது தொந்தரவே சொல்லிக்க தேவையில்லைங்க. 32 ரூபா விலை போட்டிருந்தேன். மாடு நல்லா பெருவெட்டு, 60 ரூபா 70 ரூபா போகிற மாடு. அது கவனம் பார்த்தா தான் தெரியும். நல்லா மாடு பெருவெட்டுங்க. ஒரு மூட்டை பதுக்கு இருந்துச்சுன்னா மாடு பயங்கரமான நெழுவு சுழுவாயிரும். மாடு ஈனி தண்ணி வச்ச அளவுக்கு இருக்கு. 7 மாதம் சென மாடு 32 ரூபா விலை போட்டுருந்துச்சு. கறவை இப்போ தான் விட்டுருக்குதுங்க. இளங்கன்றில் ஒரு 10 10 வரும் பால். மாடு அத்தனை பெருவெட்டு இருக்குது. அடுத்து ரெண்டாவது இந்த மாடு நேற்றெல்லாம் செக் பண்ணல, எத்தனை மாதம் பார்த்தாச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா 7 மாதம் மேலே 8 மாதத்துக்குள்ளே அந்த மாதிரி. 22,000 தான் விலை. மாடு இருந்தால் ஒரு 4 ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குங்க. மாடு இலசிருக்குது, அதை தவிர எந்த தப்பும் இல்லை. வேணுங்கிறவர்கள் இது தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து மூணாவது இதுவும் அதாவது 30க்கு மேலே போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா 29,000 ரூபா கொடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 7 மாதம் செனை. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள், ஆதரவு கொடுங்கள். கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். 3 மாடு இப்போ விற்பனை போடுறேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நன்றி, வணக்கம்.